Welcome to Ennum Ezhuthum. அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் தமிழ் பயிற்சி புத்தகத்தில் இரண்டாவது பாடம் வாரி தந்த வள்ளல். கண்டுபிடிப்பேன், விடையளிப்பேன். ஒற்றைக்காலில் நிற்பது கொக்கு. மென்று தின்ன உதவுவது பல். சுவரில் ஊர்வது பல்லி. பூவின் மறுபெயர் மலர். பூக்களை தொடுக்க கிடைப்பது மாலை. வல்வில் ஓரி ஆண்ட பகுதி கொல்லிமலை. உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். அமைச்சர், அரசர், வாயிற்காவலர், வள்ளல், பாணர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த குறிப்புகளை பார்த்து சரியான பதிலை நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்க. இசையின் புகழ் பரப்புபவர் பாணர். அரண்மனை வாயிலை காப்பவர் வாயிற்காவலர். கொடை வழங்குபவர் வள்ளல். அரசவையின் தலைவர் அரசர். அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். யார் எதை சொல்லியிருப்பார்கள்? இணைப்பேன். பசிக்கிறது, உணவு தாருங்கள். அதுக்கு ஆப்போசிட்டில் குழந்தை அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதுக்கும் இதுக்கும் பொருத்தமாக கோடு போட்டு இணைக்கிறோம். அதே போல் ஒவ்வொன்றுக்கும் நம்ம இணைச்சிருக்கோம் பாருங்கள். அரசே, உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார். வாயில் காவலன். பொற்காசுகளை அள்ளித்தருக. அரசர். குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்கக்கூடாதா? அப்பா. அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம். அமைச்சர். உரையாடலை படிப்பேன், விடையளிப்பேன். ஒரு சின்ன உரையாடல் கொடுத்துருக்காங்க, இதை படித்து பாருங்கள். இது சம்பந்தமான கேள்விகள் அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க. அமுதனின் நண்பன் யார்? பாலு. அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது எது? அன்பு. வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. வாரி தந்த வள்ளல் வல்வில் ஓரி. புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பாணர் மனைவி தீர்ந்து போய்விட்டதாக எதை குறிப்பிடுகிறார்? தானியங்களும் மாவும் பாணரின் வீட்டில் தீர்ந்து போயின. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயரை எழுதுக. கொல்லிமலை. வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் யார்? வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் வல்வில் ஓரி. தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது யார்? தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது பாணர். விளையாடி வெளியேறு பகுதி இரண்டு அப்படின்ட்டு இங்கே ஒரு சின்ன ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இதில் உள்ளதை படித்து பாருங்கள்.
வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன். சாலை, வீடு, அஞ்சலகம், தேன்மொழியின் வீடு, அமுதா உணவகம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமான கேள்விகள் கீழே கேட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி, தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது டேஸ் அஞ்சலகம். பள்ளி அமைந்துள்ள சாலை டேஸ் நேரு சாலை. உணவகத்தின் பெயர் அமுதா உணவகம். தேன்மொழி பள்ளிக்கு செல்லும்போது பார்க்கக்கூடியது மருத்துவமனை. கண்டுபிடிப்பேன், உரிய விடைக்கு டிக் செய்வேன். இங்கே ஒரு படம் போட்டிருக்காங்க. இதே போல் நம்ம கண்டுபிடிச்சி சரியான பதிலை டிக் பண்ண சொல்லியிருக்காங்க. பள்ளி அமைந்துள்ள நகர் எது? எழில் நகர். அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? பூங்கா. அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? இளங்கோ குடியிருப்பு. நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? பூங்கா வளாகத்தில். குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். இங்கே ஒரு காலி ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கட்டத்துக்குள்ளே நம்ம படம் வரைஞ்சிருக்கிறோம். இதே போல் நீங்கள் வரையணும். குறிப்புகள் இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று, கட்டத்தின் நடுவே உன்னுடைய வீட்டை வரைக. உன் வீட்டிற்கு முன்புறம் மற்றும் பின்புறம் உள்ளதை வரைக. உன் வீட்டிற்கு இடதுபுறம் மற்றும் வலதுபுறம் உள்ளதை வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் நீங்களாவே கற்பனை செய்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பின்புறம் முன்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்து வரையலாம். நான்காவது குறிப்பு பாருங்கள். உன் வீடு இருக்கும் சாலையை வரைக. அந்த சாலையில் சந்திக்கும் பிற சாலைகளை வரைக. சாலை ஓரங்களில் இருப்பதை வரைக. இடையிடையே மரங்கள் வரைக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புகளின்படி இந்த பாக்ஸுக்குள்ளே உங்கள் வீடு மற்றும் அதை சுற்றி உள்ள பகுதிகளை வரையணும். விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இங்கே வாசித்தல் பயிற்சிக்காக கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள வார்த்தைகளை படித்து பாருங்கள். முதல் முறை படிக்கும்போது எவ்வளோ நேரம் ஆகுது, இரண்டாம் முறை படிக்கும்போது எவ்வளோ டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கீழே நான்கு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்குள்ளே நம்ம குறிச்சிருக்கிறோம். உங்களுக்கு டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்ட்டு நீங்கள் நோட் பண்ணி அங்கே குறிக்கணும். விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பேன். இதை படித்து பாருங்கள். அதே போல் கீழே அந்த நேரத்தை நீங்கள் படித்து முடித்த நேரத்தை குறிக்கணும். நம்ம குறிச்சிருக்கோம் பாருங்கள். அடுத்து ஒழிப்பேன் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை படித்து பாருங்கள். விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். நம்ம நிரப்பியிருக்கோம் பாருங்கள். செங்கலின் மீது சேவல் நின்றது. தென்னை மரத்திலிருந்து தேங்காய் கிடைக்கும். அட்டைப்பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. கண்டுபிடிச்சி எழுதியாச்சு. இதையே பார்த்து நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். படிப்பேன் மென்னுவேன். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஈரெழுத்து சொற்கள், மூன்றெழுத்து சொற்கள், நான்கு எழுத்து சொற்கள் எல்லாத்தையும் நீங்கள் படித்து பாருங்கள்.
அடுத்து கீழே பாருங்கள், உயிருள்ளவை உண்ணக்கூடியவை அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய வார்த்தைகள்லேருந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறோம் பாருங்கள். உயிருள்ளவை கிளி, எலி, கீரி, மயில், பல்லி, பன்றி, மின்மினி, காரியாசான், வல்வில் ஓரி. உண்ணக்கூடியவை கனி, அரிசி, இஞ்சி, இளநீர், சீரகம், தண்ணீர், தக்காளி, காய்கறி. இந்த மாதிரி பிரித்து எழுதணும். படிப்பேன் மகிழ்வேன். எலி, எலி, சிறிய எலி, ஓடிய சிறிய எலி. இந்த மாதிரி இதை படித்து பார்க்கணும். வீதி, கீரி, தண்ணீர் இந்த மாதிரி அங்கே கொடுத்துருக்காங்க. இதை வரிசையாக படித்து பார்க்குறது தான். சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். நான் வாங்கிய அப்படின்னு போட்டுட்டு பீர்க்கங்காய், இஞ்சி, அரிசி, சீரகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம தனித்தனியாக படிக்கணும். நான் வாங்கிய பீர்க்கங்காய், நான் வாங்கிய இஞ்சி, நான் வாங்கிய அரிசி, நான் வாங்கிய சீரகம். இந்த மாதிரி நான்கு பாக்ஸு போட்டிருக்காங்க பாருங்கள். அதில் உள்ளதை நம்ம படித்து காட்டணும். இதே போல் படித்து பார்க்கணும். அடுத்து படிப்பேன் சிறகடிப்பேன் அப்படின்ட்டு காட்டில் விழா அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை படித்து பாருங்கள். கீழே வணக்கம் சொன்னவர் யார்? வணக்கம் சொன்னவர் கிளி. யார் வந்த பிறகு விழா முடிந்தது? நரி வந்த பிறகு விழா முடிந்தது. அதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் கலரில்.